காக்கும் எம் காவலரே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அட்டா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் வையகத்தே வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையாரே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனெம்மையா அரணேவோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பைக் கட்டழிக்க வல்லாரே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதரே தில்லையுள் கூத்தரே தென்பாண்டி நாட்டாரே அல்லல் பிறவி அறுப்பாரே ஓ என்று சொல்லற்கரியாரை சொல்லித் திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
மாற்றமாம் தேற்றரே தில்.
திருச்சிற்றம்பலம்.